அதாவது சபையில் உள்ள சிறுமையானவர்களிடத்தில் சாபம் வரும் என்று சொல்லி அவர்களை பயமுறுத்தி அவர்களிடமிருந்து பொருட்களை கொள்ளையிட்ட பொருட்கள், அதை வாங்கின பொருட்களுக்கு பேர் கொள்ளையிட்ட பொருட்கள். பணம் வாங்கியிருந்தா நீங்க உங்களுக்கு சாபம் வரும் என்று சொல்லி அவங்கள பயமுறுத்தி வாங்கியிருப்பீர்களானால் அதற்கு கர்த்தர் வைக்கிற பேர் கொள்ளையிட்ட பொருள்கள். ஊழியர்களின் வீடுகளில் இருக்கிறது இப்படிப்பட்ட கொள்ளையிட்ட பொருட்கள். இதனால் கர்த்தர் ஊழியர்களை நியாயம் விசாரிக்கிறார் என்று சொல்லுகிறார். இப்ப கர்த்தர் ஜ- தமது ஜனத்தின் மூப்பரையும் அதன் பிரபுக்களையும் நியாயம் விசாரிப்பார். நீங்களே இந்த சபையை, அதாவது இந்த திராட்சை தோட்ட தோட்டத்தை பட்சித்து போட்டீர்கள். சிறுமையானவனிடத்தில் கொள்ளையிட்ட பொருள் உங்கள் வீடுகளில் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. ஊழியக்காரர்களாயிருந்தாலும் சரி, ஊழியக்காரிகளாயிருந்தாலும் சரி, மூப்பராயிருந்தாலும் சரி, சபையில ஒரு பொறுப்பில் இருக்கிற பிரபுக்கள் போன்ற தகுதியுடைய பிரிஞ்சஸ் போல இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, ஜனங்களிடம் இருக்கிற பொருள்களை, ஜனங்களிடம் இருக்கிற காரியங்களை அவங்கள பயமுறுத்தி, அதாவது பயமுறுத்தி நீங்க வாங்கியிருப்பீர்களானால் அது பாவமாயிருக்கிறது, அது கொள்ளையிடப்பட்ட பொருளுக்கு ஒப்பாயிருக்கிறது. அதன் நிமித்தம் கர்த்தருடைய சபை பட்சிக்கப்படுகிறது. மூப்பர்களால, பிரபுக்களால, மேய்ப்பர்களால, போதகர்களால, பலவிதமான ஊழியர்கள், ஊழியக்காரிகளால் அது பட்சிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. திராட்சை தோட்டமாகிய சபையை மூப்பர்களும் பிரபுக்களும் பட்சித்து போட்டார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.